உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர். இம்மார்டல் ரூலர்ன்ற தலைப்பில் தொடர்ந்து நான் இப்போ டெய்லி ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஃப்ரீ டைம் இருக்குது, அதனால் நான் வீடியோ போடுறேன். பிடிச்சவங்க மட்டும் பாருங்கள், பிடிக்காதவங்க பார்க்க வேண்டாம். பார்த்துட்டு உள்ளே வந்து தயவு செஞ்சு நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்க வேண்டாம். இந்த ரமேஷ் காந்தி அப்படின்னு ஒருத்தர் ஏதோ நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்து வச்சிருக்காரு, தன்னை இம்மார்டல் ரூலர்னு சொல்கிறாரு. இப்படி கமெண்ட்டில் உட்காந்து சொல்லிக்கிட்டு நீ என்ன கிழிக்க போகிற அப்படின்ட்டு நான் எடுத்தோடனே ரமேஷ் காந்தியை தாக்கி தான் பேசியிருக்கேன். காரணம், கமெண்ட்டில் வந்து சும்மா நான் தான் நான் தான் சொல்கிறாங்க. நேற்று கூட பாலமுருகன் ஒருத்தர் திருவண்ணாமலையிலேருந்து கமெண்ட் பண்ணார். அவர்கிட்ட பேசி பார்த்தா தான் தெரியுது, அவர் என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. அவர் அவர் தன்னை முன்னிறுத்தணும்னு நினச்சாருன்னா வெளியில் வரட்டுமே. அரசியல்வாதிகளை எதிர்த்து அவரால் என்ன செய்ய முடியும் இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில்? அரசியல்வாதிகளை கண்டாலே அரண்டு ஓடிடுவாங்க இவங்கள மாதிரி ஆட்கள். இவங்கள மாதிரி ஆட்களை நம்பி எப்படி இம்மார்டல் ரூலர் பதவியை கடவுள் கொடுப்பாரு? அது பிறவிலே தலையில் எழுதியிருக்கணும், நான் சொல்லிட்டேன். ஸோ அப்போ இம்மார்டல் ரூலர்ன்ற தலைப்பில் நிறையா பேர் வீடியோ ஆரம்பத்தில் போட்டாங்க. இப்போ வந்து யாரும் வீடியோ போடுறது கிடையாது. அதிகமாக ஒரு நாலஞ்சு பேர் தான் வீடியோ போட்டுட்ருக்காங்க. அதிகமாக யாரும் வீடியோ போடுறது கிடையாது. மாஞ்சா சாமியம்னு ஒரு சேனல் இருக்குது. அப்புறம் இம்மார்டல் ரூலர்னு சொல்லி சதீஷ்சேகர் வீடியோ போடுறாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு இன்னும் சில சேனல்கள்லாம் இருக்குது, அவங்கெல்லாம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க போல தெரியுது. ஆனால் அதிகமாக வீடியோ போடுறது இம்மார்டல் ரூலர் தலைப்பில் இப்போ நான் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடக்கக்கூடிய அரசியல் சிஸ்டம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி வைக்கிறது தான் சட்டமாக இருக்குது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் வந்து நேற்று ஒரு நியூஸ் பரபரப்பாக போச்சு. தாவேக்காவுடைய மகளிர் அணியினரை வந்து போலீஸார் தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கும் கொஞ்சம் கோவம் வந்துச்சு. ஸோ அதுக்கு கடும் கண்டனத்தை பதிவு பண்ணிக்கிறோம். தவெக கட்சி எனக்கு பிடிக்காது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் பெண்கள் வந்து நம்ம பெண்கள், தமிழ் பெண்கள், அவங்கள வந்து மகளிர் அணி, தவெக மகளிர் அணியை வந்து காவல்துறையினர் தாக்குனதை வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சுக்கேன் நான் வந்து. அப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் அப்புறம் பேசிக்கலாம். ஏன்னா இதில் இம்மார்டல் தலைப்பில் பேச வந்துட்டு கட்சியை பற்றி அதிகமாக பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம், அது முடிஞ்சுச்சு. ஸோ இப்போ காவல்துறையினர் நடுநிலை நடந்துக்குங்க, நியாயமாக நடந்துக்குங்கன்னு சொல்லிக்கிறேன். இப்போ நானே ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா ஆளுங்கட்சி திமுக கடுமையாக விமர்சித்து நானே பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா திமுகவை பற்றி இப்போ நான் இப்போதைக்கு ஒன்றும் பெருசாக பேச வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வேண்டாம், டிஎம்கே பிஜேபிலாம் அதிகமாக தாக்கி பேச வேண்டாம். பேசுகிறதுனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு நான் நினைக்கிறது. செயலில் போய் காட்ட போகிறோம் இன்னும் கொஞ்ச நாள்லேயே, இன்னொரு ஆறு மாதத்துக்குள்ளார இம்மார்டல் ரூலர் வெளியே வரணும். இல்லாட்டி நம்ம வந்து அடுத்து நாங்கள் ஒரு புது கட்சி ஆரம்பிச்சுட்டு அதுக்கு யார் பொதுச்செயலாளர் யார் தலைவர் நாங்கள் தேர்ந்தெடுத்துட்டு கிளம்பணும். ஆனால் வந்து எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது, இறையாட்சி அமைப்போம் அப்படின்னு முழு நம்பிக்கை இருக்குது. அதுக்கு மேலே ஆண்டவன் தான் வழிவிடணும். முழு நம்பிக்கை இருக்குது சித்தராட்சி இறையாட்சி அமைப்போம். ஏன்னா எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் வந்து இப்போ பெரிய பெரிய ஆளுகள்லாம் உள்ளே இணைச்சி வச்சிருக்கேன் நான்.
குறிப்பாக வந்து நிறையா நேற்று கூட சொல்லியிருப்பேன், இம்மார்டல் லிஸ்ட்டில் ஒருத்தர் முதல் பேர் வாசிச்சிருப்பேன். ஸோ அவங்கள மாதிரி ஆட்கள்லாம் ரொம்ப தீவிரமாக சித்தராட்சி அமைக்கிறதுக்கு முயற்சியில் இருக்காங்க. சாய்தி அவர்களை தான் சொல்கிறேன். ஸோ அவங்க முயற்சியில் இருக்காங்க. அவங்க அவங்க ஒருவேளை ஜெயிச்சு முன்னாடி போனாங்கன்னா நாங்கள் அவங்க கூட பயணிப்போம், அவ்வளோதான். எங்களை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது சித்தராட்சி அமைக்க வேண்டும். இதுக்கு வந்து வேறு யாராவது எங்களுக்கு தெரியாதவங்க முயற்சி எடுத்தாங்கன்னா நாங்கள் அவங்க கூட கலந்துக்க மாட்டோம். எங்களை வாய்ப்பு கொடுத்தா தான் கலந்துக்கிடுவோம். இல்லை எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் இருக்கவங்க பயணித்து வெற்றி அடைஞ்சாங்கன்னா அவங்க கூட நாங்கள் பயணிக்க தயாராக இருப்போம். கட்சி ரீதியாகலாம் போய் ஜெயிக்கிறது எனக்கு தெரிஞ்சு கஷ்டம்தான். அதை பற்றி இன்னும் ஒரு வேறு காணொலியை வேணால் பார்ப்போம். இப்போ நான் இம்மோர்டல் பற்றி தான் பேச வந்தேன். ஏன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறையா கொடுக்குறாங்க. டெய்லி நான் வீடியோ போடுறேன்னா நான் வந்து இப்போ எட்டாந்தேதி தான் வேலைக்கு போவேன். அது வரைக்கும் நான் சும்மா தான் இருப்பேன். ஏழாந்தேதி தான் ஹாஸ்பிட்டலில் போய் ஃபைனலாக கெட்டெல்லாம் பிரிச்சுட்டு எட்டாந்தேதி நடக்க ஆரம்பிச்சேன்னா பத்தாந்தேதி தான் வேலைக்கு போவேன். அப்போ நான் இன்னொரு பத்து நாளைக்கு ஃப்ரீயாக தான் இருக்க போகிறேன். பத்து பன்னெண்டு நாளைக்கு ஃப்ரீ தான். அதனால் வந்து நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். வீடியோ போடுறோம்னா அதில் ஏதாவது ஒரு கருத்துக்கள் சொல்லி தான் நம்ம வீடியோ போடுறோம். கேரளா வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி ஒருத்தர் கமெண்ட் பண்ணார், அவருக்கு நெகட்டிவாக கொடுக்கல, இம்மார்டல் ரூலர்னு அவர் இமெயில் ஐடியில் வச்சுக்கிறார் நேம் வந்து கமெண்ட் கொடுத்தாரு. அவர் கரெக்டாக கொடுத்துருக்காரு. என்ன சொன்னார்னா, அவர் வந்து கேரளாலேருந்து ஏன் இம்மார்டல் ரூலர் வரக்கூடாதுன்னு கொஸ்டின் கேட்டார். நான் வர வாய்ப்பு இல்லைன்னு போட்டேன். அவர் சொல்கிறார், இடுக்கி மாவட்டம் ஒரு காலத்தில் தமிழ்நாட்டோட சேர்த்தானே இருந்துச்சு, அப்புறம் அது காமராஜர் ஆட்சியில் தான் வந்து கேரளாவோட இணைச்சிட்டாங்க, அப்போ அங்கேருந்து வரலாம்ல அப்படின்னு கேட்டார். ஆ அங்கேருந்து வரலாம். இப்போ நான் சொல்லிடுறேன், அவருக்கு பதில் வரலாம். கேரளாலேருந்து வர வாய்ப்பு உண்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. மூன்று கடல் சங்கமிக்கூடிய இடங்கும்போது தமிழ்நாடு கேரளா எல்லாம் சேர்ந்து தான் வரும். இன்னொன்று அவர் ஒரு கொஷின், நல்லா நியாயமான கொஷின் ஒன்று வச்சுருந்தார். நீங்கள் என்ன தமிழ்நாடுனா தமிழ்நாடு மட்டும்தான் குறிப்பீங்களா, இந்தியா முழுக்கவே தமிழர்கள் ஆண்ட பகுதி தானே அப்படின்னாரு. ஓகே, சந்தோஷம். ஆ இந்தியா முழுக்க ஏதாவது ஆந்திராலேருந்து கூட வரட்டும், கர்நாடகாலேருந்து கூட வரட்டும், கேரளாலேருந்து கூட வரட்டும், வாங்க, நீங்கள் நல்லது செய்யுங்க மக்களுக்குன்னு நாங்கள் அழைப்பு கொடுக்குறோம். வரணும்னு நினைக்கிறவங்க ஒரே மாதத்தில் வாங்க. நீங்கள் வந்து இந்தியாவோட தலைமை பதவிக்கு நீங்கள் போய் உட்காருங்க, பாராளுமன்றத்தை கூட போய் முற்றுகையிடுங்க. என்ன இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், முற்றுகையிட்டு நீங்கள் வந்து ஒரு முந்நூறு எம்பியை உங்கள் பின்னாடி ஆதரவாக திரட்டுங்க. திரட்டுனீங்கன்னா தான் நீங்கள் போய் உட்கார முடியும். இல்லை நீங்கள் அரசியல் சிஸ்டம் வேண்டாம் அப்படின்னு உட்காரணும்னா நீங்கள் சித்தர்கள் ஆட்சி அமைக்கணும்னா என்ன மாதிரி சிஸ்டம் அப்படின்றத அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போங்க. நான் வந்து இறைவனை நம்பி இருக்கேன். அது மட்டும் இல்லாது சிலருடைய லிங்க் எனக்கு கிடச்சிருக்கு. அதை நான் ஓப்பனாக வீடியோவில் சொல்ல முடியாது. நான் எவ்வளோ எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசிகிட்டு இருக்கேன்னா இன்னொரு மூணு மாதத்தில் தெரிஞ்சிடும். ஒரு கான்ஃபிடென்ட்டாக பேசிகிட்டு இருக்கோம். சித்தராட்சி அமைக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து பல வகையிலேருந்து பல பேர் உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால் அந்த லிங்க் அடிப்படையில் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அப்போ அந்த அவர் கமாண்ட் போட்ட மாதிரி ஆமாம் உண்மைதான். இமயம் முதல் குமரி வரை தமிழனோட நிலப்பகுதி தான். கன்னியாகுமரியிலேருந்து இமயமலை வரைக்கும் தமிழர்களோட நிலப்பகுதி தான். அதை மீட்போம், அதை மீட்போம். மீண்டும் அகண்ட பாரத்தை உருவாக்குவோம். ஆசியா ஃபுல்லாக ஒன்றா இணைப்போம். ஆசியா ஃபுல்லாக ஒன்றா இணைக்கிறோம். ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ், சீனா எல்லாம் ஒன்று தான். எல்லாத்தையும் வந்து ஒரு நட்பு நாடுகளாக இணைச்சி நமக்குள்ளே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு தான் நமது திட்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க சும்மா பாகிஸ்தான் கூட போய் சண்டை போடுவாங்க, அமெரிக்கா ஆயுதத்தை விற்கும், அமெரிக்கா சம்பாதிச்சுட்டு போயிடும். அப்புறம் நம்ம வேறு ஏதாவது ஒரு நாடோட சண்டை போட்டோம்னா அந்த நாட்டுக்கு அவங்க ஆயுதம் கொடுப்பாங்க, இல்லைன்னா நமக்கு ஆயுதத்தை வைப்பாங்க. நம்ம போய் எங்கே ஆயுதம் வாங்குவோம்? ரஷ்யாவில் வாங்குவோம், அமெரிக்காவில் வாங்குவோம், ஃப்ரான்ஸில் வாங்குவோம். இப்படி ஆயுதத்தை கொள்முதல் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம வந்து போர் விமானங்கள் வாங்க வாங்க அவங்களுக்கு வந்து அந்த நாடு வந்து வல்லரசாகிக்கிட்டே போகும். அவங்க பணம் சம்பாதிப்பாங்க அமெரிக்கா. கடைசியில் நம்ம நாட்டு மக்கள் வரி பணத்தில் போய் ஆயுதத்தை அதிகமாக வாங்குறதுனால நம்ம தான் சாப்பாடுக்கு சிங்கி அடிச்சுட்டு உட்காந்துருக்கணும். இதே இங்கே இருக்க அரசியல்வாதிகள் வந்து உடனே நாட்டுக்கு எதிராக பேசிடுறேன்றாங்க. நாட்டுக்கு எதிராக நீங்கள் பாதுகாப்புக்கு தேவையான ஆயுதங்களை வாங்கி குமிச்சு வச்சுக்கோங்க, நான் வேண்டாம்னு சொல்ல, தேவையற்ற போரை தவிர்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நான் வந்து இது தைரியமாக நான் சொல்லுவேன், எனக்கெல்லாம் ஒன்றும் பயம் கிடையாது. தேவையற்ற போர் வேண்டாம். இன்னைக்கு நீங்கள் ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கை எடுத்தீங்க, அதுக்கு நான் வரவேற்பு கொடுக்குறேன். அநியாயமான ஒரு போர். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளையோ இராணுவ வீரர்களையோ நீங்கள் எத்தனை பேரை வேணாலும் கொண்டு போட்டு அழிச்சிக்குங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகள் மீது, பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கும் குழந்தைகள் மீதுலாம் நீங்கள் அணுகுண்டை போட்டு தாக்குனீங்கன்னா அது வந்து தப்பு தான். அதை நம்ம போர் போர் விதிமுறையின்படி தாக்குதல் நடத்தினால் எந்த தவறும் இல்லை. ஏன்னா இன்றைக்கி இஸ்ரேல் வந்து காசா மேலே போர் தொடுக்குதுன்னா போர் தொடுக்கும்போது அவங்க பாட்டு குண்டை போட்டு இஷ்டத்துக்கு அழிக்கிறாங்க. அந்த காலத்தில் அப்படி இல்லை. மகாபாரத போரில் நடக்கும்போது பெண்கள் குழந்தைகளெல்லாம் தனியாக அனுப்பிடுவாங்க, ஆண்கள் மட்டும்தான் போருக்கு போவாங்க. அதுதான் போர் விதிமுறை. அந்த விதிமுறையை ஃபாலோ பண்ணி இன்றைக்கி எல்லா நாடுகளும் போர் செஞ்சால் தப்பு கிடையாது. அதுவும் அந்த போருன்றது நியாயமாக இருக்கணும். சும்மா சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் போர் செஞ்சு அடிச்சுக்கிட்டாங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை தான் குறையும். இன்னும் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, ஆமாம் குறைஞ்சுதான் ஆகணும், மக்கள் தொகை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. வைரஸ் வந்துச்சுன்னா மக்கள் தொகை குறையட்டும், நல்லது தானே அப்படின்றாங்க. இப்படியும் பேசிக்கிறாங்க சில பேர். நேற்றுலாம் என்கிட்ட பாலமுருகன் அப்படி தான் பேசினார், வைரஸ் வரட்டுமே, கொரோனா வைரஸ், மக்கள் தொகை குறையட்டும், இத்தனை பேருக்கு இத்தனை பேரை வச்சு எப்படி பூமியில் சமாளிக்கிறது அப்படின்னு பேசுகிறார். என்னமோ இவராக சமாளிச்சுட்டு இருக்காரு. எல்லாம் ஈசன், எல்லாம் வல்ல ஈசன் சிவன் வந்து மக்களை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இலுமினாட்டிகள் வந்து வைரஸை பரப்பி போரின் மூலிமா மக்களை வந்து சாதாரண மக்களை கொன்னுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு நாட்டுக்கு ஒரு நாடு போர் நடக்கும்போது நான் சொன்ன மாதிரி ஒரு நாட்டுக்கு ஒரு நாடு போர் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடக்குதுன்னு வச்சுக்குவோம். ரஷ்ய அதிபர் புடின் அவன் சண்டை போட போகிறாரு, இல்லை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கின் சண்டை போட போகிறாரா, இல்லை இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை நடக்குதுன்னா இஸ்ரேல் பிரதமர் வந்து நம்ம நெதன்யாகுவா வந்து சண்டை போட போகிறாரு துப்பாக்கி எடுத்து ஈரான் கூட, இல்லை ட்ரம்ப் வந்து சண்டை போட போகிறாரா துப்பாக்கி எடுத்து. அவங்க எல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு கம்முன்னு உட்காந்துக்குறாங்க. அவங்க சாவ போகிறது இல்லை, சாவ போகிறது அப்பாவி இராணுவ வீரர்கள். அது எதுக்கு போர் தொடுக்கிறோன்னு ஒரு லாஜிக்கோட போர் தொடுத்துக்குங்க. தேவையற்ற போர் வந்து உலகம் முழுக்க நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த தேவையற்ற போரை நிறுத்தி உலகம் முழுக்க சமாதானத்தை கொண்டு வர போகிறது தான் அந்த அந்த இம்மார்டல் ரூலர். ஆனால் இவங்க நேற்று ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், அது ஃபோனில் என்கிட்ட சொன்னார் வாட்ஸ்அப்பில், இம்மார்டல் ரூலர்ன்றவர் அழிக்க வர்றாரு அப்படின்றாரு. அழிக்க வரவில்லை, மக்களை காக்க வர்றாரு. அவர் தவறான கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டு இருந்தார். அதனால் அவர் நம்பரை நான் பிளாக் பண்ணி விட்டேன்.
அதனால் வந்து பார்த்துக்குங்க. இப்போ வந்து இந்த நெகட்டிவ் கமாண்ட்ஸ் கொடுக்குறவங்க வந்து நிறையா இருக்காங்க. தான் தான் இம்மார்ட்டல்னு கமாண்டில் வந்து தயவு செஞ்சு இனிமேல் சொல்லாதீங்க. நீங்கள் சொல்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து என்கிட்ட சொல்கிறீங்களா, ஒருத்தர் ரமேஷ் காந்தின்னு ஒருத்தர் தான் தான் இம்மார்ட்டல்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு என்கிட்ட. இது வரைக்கும் ஒரு நூறு வீடியோவில் சொல்லியிருப்பார். எதுக்கு சொல்கிறீங்க? நீங்கள் போங்க, தயவு செஞ்சு ஒரு கருப்பு கொடியை எடுத்துகிட்டு உங்களை கூட ஒரு ஆயிரம் பேர் திரட்டிட்டு தலைமைச் செயலகத்தை போய் முற்றுகையிட்டு நீங்கள் போய் உட்காருங்க, ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சி உட்காருங்க. அதை செய்ய வேண்டியன. ஏன்னா எப்படியும் போய் முற்றுகையிட்டு நியாயத்தை கேளுங்க. என்ன நீ ஆட்சி நடத்துகிற, இடியில் ரைடு நடந்திருக்கு, டா டாஸ்மாக் ஊழல் இடி ரைடு, இடி ரைடு நடத்துகிறாங்க, இத்தனை கோடி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் யாரையும் கைது பண்ணல. அப்போ நீங்களாவது போய் இம்மார்ட்டல்னா தட்டி கேளுங்களேன், தப்பை தட்டி கேளுங்க. நான்லாம் வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்ன பயமா? நான்லாம் பயப்பட போகிறதில்ல. ஸோ இப்போ இம்மார்ட்டலுடன் வரக்கூடியவங்க அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுங்க ஒன்று, இல்லைன்னா சித்தர்கள் துணையோட போய் ஆட்சி அமைங்க. இல்லைன்னா இன்னொரு வழி என்கிட்ட இருக்குது. மொத்தம் ஏபிசின்னு மூணு வழி இருக்குது. அந்த ஏதாவது ஒரு வழியில் ஆட்சி அமைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கணும். கமாண்டில் உட்காந்து நான் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏதாவது போர் வரும், எல்லாரும் இதான பின்னாடி நம்ம போய் உட்காந்துடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு போரும் வராது. அப்படியே வந்தாலும் இம்மார்ட்டல் வந்து தான் அந்த போரை ஸ்டாப் பண்ண போகிறாரு. அதைத்தான் வந்து இவங்க கூட சொல்லிக்கிறாங்க, பைபிளில் கூட சொல்லிக்கிறாங்க, ஆன்டி கிறிஸ்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆன்டி கிறிஸ்டுக்கும் இம்மார்ட்டலுக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்கான்னு நீங்கள் ஏதாவது கமெண்ட்ல அதை வேணால் சொல்லுங்கள், எனக்கு தெளிவுபடுத்தி காட்டுங்க. ஏன்னா சில பேர் அப்படியும் குழப்புறாங்க. ஆன்டி கிறிஸ்டு வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை கூட வச்சுக்கலாம். ஆன்டி கிறிஸ்டுன்றவர் ரோம், அப்படி யூரோப் நகர்லேருந்து வரக்கூடியவர், யூரோப் கண்ட்ரிலேருந்து வரக்கூடியவர் ஆன்டி கிறிஸ்டு. ஆனால் இந்தியாவிலேருந்து வருவார் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ அந்த ஆன்டி கிறிஸ்டும் இம்மார்ட்டலும் ஒன்று தானா அப்படின்றத தெளிவுபடுத்துங்க. ஆன்டி கிறிஸ்டு வந்து கெட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க. ஆனால் அப்படி கெட்டவர்னு யாரையும் நம்ம பார்க்கக்கூடாது, நல்லவராக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. போரை நிறுத்த வராரு, சமாதானத்தின் பாதையை காட்டுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அவர் நல்லவராக தானே இருக்க முடியும். வேத புஸ்தகங்களை அப்படி தவறாக போட்டுருக்காங்க போல. ஆனால் இப்போ ஆன்டி கிறிஸ்தும் அந்த இம்மார்ட்டலும் ஒன்று தானா? அதே மாதிரி தெளிவுபடுத்துங்க எல்லாரும். ஏன்னா அந்த ஒரு குழப்பம் இருக்குது. அதை கூட இன்றைக்கி வீடியோவில் பேசுன மாதிரி இருக்கட்டுமே. ஏன்னா ஒன்றும் இல்லாமல் வீடியோ போடுறதுக்கு ஆன்டி கிறிஸ்துன்றது பைபிளில் போட்டிருக்க மாதிரி ட்ரிபிள் சிக்ஸ். ஆனால் அவங்க என்னென்னமோ போட்டு வச்சிருக்காங்க. அதெல்லாம் நடக்குமா உண்மையிலே? அதெல்லாம் கற்பனை மாதிரி தான் தெரியுது. அப்போ அது எனக்கு தெரிஞ்சு நான் இம்மார்ட்டல் ரூலர் அப்படின்னு நான் என்னைய சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது நடக்குமா நடக்காதுன்னு நானே ஒரு மூணு நாலு மாதத்தில் சொல்லிடுவேன். அதுக்கடுத்த வேலையை போய் பார்ப்பேன். ஆனால் அதுக்கடுத்த வேலையை பார்க்குறதுக்கு நம்ம எல்லாரும் ஒரு டீமாக இணைஞ்சா என்ன? ஏன்னா நாங்கள் அடுத்து ஒரு பிளான் வச்சுருக்கோம். நாங்கள் எல்லாரும் என்ன நினச்சிருக்கோம்னா, அடுத்து சென்னையிலேயோ திருச்சியிலையோ ஒரு பெரிய ஒரு கூட்டம் மீண்டும் போடலாம்னு நினைக்கிறோம். இந்த பிப்ரவரி எட்டு மாதிரி போடாமல் எல்லாரும் இம்மார்ட்டல்னு சொல்கிறீங்களே, எல்லாரும் ஒன்றா வாங்க, ஒன்றா இணைஞ்ச அரசுக்கு எதிராக ஒரு அறிக்கை கொடுப்போம். என்ன அறிக்கை கொடுப்போம்னா, ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துருவோம், அப்படியே ஒரு அறிக்கையும் கொடுத்துருவோம். ஆட்சியாளர்கள் சரியில்லை, நீங்கள் வந்து ஆட்சியை சரியாக நடத்தாட்டி நாங்கள் எல்லாரும் களத்தில் இறங்க வேண்டியிருக்கும். அரசியல்வாதிகள் எல்லாருமே நீங்கள் வந்து ஒரு ஊழல் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க திமுக.
அதிமுக வந்தால் அதை கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, அதிமுகவில் செய்த ஊழலை திமுக வந்தால் கண்டுக்க மாட்டேங்குது. இப்போ அதிமுகவில் கொடநாடு கொலை வழக்கு இருக்குது, அதை வந்து இவங்க வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ டிஎம்கே ஆட்சியில் ஸ்ரீமதி வழக்கு இருந்துச்சுன்னா அதிமுக இருந்தால் அதை கண்டுக்க போதா? கண்டுக்காது. இப்படி தான். அப்போ அதிமுக ஆட்சியில் ஒரு ஊழல் நடந்திருக்கும். உதாரணத்துக்கு வேலுமணி ஒரு ஊழல் பண்ணியிருப்பாருன்னு வச்சுக்குவோம். ஆ வேலுமணி ஒரு ஊழல் பண்ணியிருக்காரு. அதை வந்து இப்போ அவங்க அந்த ஃபைல் எடுக்க போகிறாங்களா? எடுக்க மாட்டாங்க. இப்போ இவர் ஒரு ஊழல் பண்ணியிருக்காரு, பொன்முடி ஒரு ஊழல் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. கே என் நேரு ஒரு ஊழல் பண்ணியிருக்காரு. சாதாரண வத்தல் வியாபாரி கே என் நேரு இன்னைக்கு இருபதாயிரம் கோடி ரூபா சொத்து. ஸோ இப்போ அவர் ஒரு ஊழல் பண்ணியிருக்காருன்னா அந்த ஊழல்லாம் வெளியில் எடுத்து கொண்டு வருவாங்க போகிறாங்களா இவங்க? திருப்பி ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்தால் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட். ஏன்னா நீயும் அடிச்சுக்கோ நானும் அடிச்சுக்கிறேன், யார் பணம்? மக்கள் பணம், உனக்கு என்ன எனக்கு என்னன்ட்டு இப்படி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க இவங்க. இதுலேருந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னா ஒன்று மூணு மாதம் நாலு மாதத்துல ஆட்சி அமைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை, சித்தராட்சி அமைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளில் நாங்கள் வந்து சில லிங்க் மூலிமா ஏற்படுத்த போகிறோம். அப்படி இல்லைன்னா எல்லா இம்மார்டல் ரூலர்ஸும் ஒன்றா இணைஞ்சிட வேண்டியதான். இணைஞ்சு ஜஸ்ட் ஒரு மீட்டிங்காவது போடுவோமே, ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி போடுவோம். அதுக்கும் பிளான் வச்சுருக்கோம். நாங்கள் வந்து சென்னையில் தான் போட போகிறோம் அந்த கூட்டம். இல்லைன்னா திருச்சியில், எல்லாத்துக்கும் பொதுவான இடத்துல திருச்சியில் போட்டு இந்த பாண்டியனையெல்லாம் மீட்டிங் போகிறாருல அந்த மாதிரி நம்மளும் போடலாம். ஐந்தாம் தமிழர் சங்கம் பாண்டியனையா மீட்டிங் போடுறாரு, போட்டு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துறதுல ஒன்றும் தவறு இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் விருப்பம், உங்களுக்கு வந்து இப்போ அதுக்கப்புறம் அரசியல் கட்சி மூலிமா பயணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புது கட்சியை ஆரம்பித்து போகிறது நல்லது. புதிய ஒரு கட்சியை ஆரம்பித்து அதன்படி ஆட்சி அமைப்பதற்கு கூட ஏதாவது அரசியலமைப்பு சட்டப்படி முடியுமான்றதை பார்க்கணும். அப்புறம் அதிகாரத்தில் உட்காந்துட்டு அந்த அரசியலமைப்பு சட்டத்தையும் மாற்றலாம். ஏன்னா இங்கே பிரிட்டிஷ்காரங்களுடைய அரசியலமைப்பு சட்டம் தான் இங்கே இருக்குது. அந்த ஃபார்முலா அப்படி போனால் போலீஸ்காரன் பூட்ஸ் காலை வச்சு மிதிக்க தான் செய்வான். நேற்று அதான் நடந்துச்சு. ஒரு தவெக மகளிர் அணியில் இருக்கக்கூடிய ரெண்டு நிர்வாகிகளை வந்து ரெண்டு பெண்களை தாக்கியிருக்காங்க. ஒரு பெண்ணை பூட்ஸ் காலையிலே மீச்சிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய தவறு. இந்த மாதிரி அராஜக போக்கு தான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு கண்டனம் தெரிவிச்சுக்கிறேன். நெகட்டிவ் கமெண்ட் வந்து தயவு செஞ்சு என் கமெண்ட் செக்ஷன் வந்து கொடுத்து உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் ரிமூவ் பண்ணி விட்டேன். அந்த ரமேஷ் காந்தி கமெண்ட்டுக்கு பதிலடி கொடுத்தேன். இன்னொரு கமெண்ட் ஏதோ போட்டிருந்தாங்க, அதை ரிமூவ் பண்ணி விட்டேன். இப்படி நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்கறதுனால என்ன நடக்க போகுது சொல்லுங்கள். சிந்தித்து தமிழர்கள் எப்படி ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்றதுன்றதை சிந்திச்சு உட்கார்றதுக்கு உண்டான வழியை பாருங்கள். இந்தியா முழுக்க வாழக்கூடிய மக்கள் எல்லாம் நம்ம தமிழர்களுடைய ஜீன்லேருந்து வந்தவங்க தான். நான் யாரையும் பிரித்து பார்க்கல. இந்தியாவின் தலைமை பதவிக்கு ஒரு தமிழர் வர வேண்டும் சொல்கிறேன். அப்படி போய் உட்கார்ந்தாதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்ய முடியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான் மிஸ்டர் மரியாதைக்குரிய மிஸ்டர் நரேந்திர மோடி ஜி இருக்காருன்னா, மரியாதைக்குரிய நரேந்திர மோடி ஜியோட பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் உட்கார போகிறது இம்மார்டல் ரூலர் தான். அந்த இம்மார்டல் ரூலர் யாருன்றதை சீக்கிரம் முடிவு பண்ணுங்க. சீக்கிரம் ஒரு மீட்டிங்கை போட்டு நம்ம ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துவோம். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். இது என்னன்னு நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். ஓகே, நன்றி.